Hello guys, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக ஒரு ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு. அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் அப்பா தான் பார்ப்பார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து அவர் இறந்துட்டார். அவர் கொஞ்ச நாள் சிக்காக இருந்தார், அப்புறம் இறந்துட்டார். அவர் போனதுலேருந்து ரொம்ப அடிக்கடி எனக்கு ஞாபகம் வந்துடும், ரொம்ப கஷ்டமாகுது. இது வரையும் என்னால் மறக்கவே முடியல அந்த சுச்சுவேஷன்லாம். அடிக்கடி பார்த்தீங்கன்னா தூங்கும் கனவுல கூட அவர் வரா மாதிரி இருக்கும், பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நடந்து போகும்போது கூட அவர் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இது வரையும் எனக்கு இருந்ததே இருந்திருக்குது. ரொம்ப ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் பண்ணி முடிச்சிருவார் எல்லாமே. எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும், டக்குன்னு முடிச்சிட்டாரு அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அவர் எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்பார். எப்போவுமே எனக்கு முன்னாடி தள்ளுவார், நீ போடா போடான்னு தள்ளுவார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு ஒரு ஃபுல்ஃபில்னஸாக இருக்கும் எனக்கு. அவர் போனதுலேருந்து ரொம்ப கஷ்டமாகுது, என்னால் தாங்கவே முடியல. ஒரு ஒரு விஷயமும் ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும் எல்லாமே எங்கள் வீட்டில். ஒரு வால் கிளாக்கு அவர் தான் எப்போவுமே பேட்ரி சேஞ்ச் பண்ணுவார் அந்த வால் கிளாக்கில். ஆனால் அந்த வால் கிளாக் வந்து மோட்ரு ஏதோ ஃபால்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடையில் எடுத்துன்னு போனால் அவங்க என்ன சொன்னால், மோட்ரு ஃபால்ட் ஆயிடுச்சு, வேறு மோட்ரு போ மாற்றிடு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு சென்டிமெண்ட், அதே எப்படின்னா ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை ரெடி பண்ணின்னு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்கும் கொஞ்சம் ரொம்ப பழசாயிடுச்சு. அவர் வாங்கி கொடுத்ததுனால அது ஒரு சென்டிமெண்ட் எனக்கு. அதுவும் என்னால் மாற்ற முடியல அந்த பைக்கும். அதே தான் நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி நான் கண்டினியூஸாக ஓட்டுனுக்கிறேன். அந்த பைக் ஓட்டும் போது அவர் பின்னாடி என் கூட பின்னாடி உட்காந்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனாக இருக்கும் எல்லாமே எல்லாமே ஒரு சென்டிமெண்ட்டு. அதுக்கப்புறம் அவர் லாஸ்ட்டாக சொன்னார் என்னாண்ட, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கடா, விட்றாதடா, பத்திரமா பார்த்துக்கடா, இதுதான் லாஸ்ட்டாக அவர் சொன்னார். அது எனக்கு அவர் சொல்லனாலும் நான் நல்லா தான் பார்த்துப்பேன், இருந்தாலும் அவர் சொன்னார் நல்லா பார்த்துக்கோ பார்த்துக்கோன்ட்டு. அதான் லாஸ்ட்டாக அவர் சொல்லினே இருந்தார் அடிக்கடி என்னாண்ட. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னார், நீ தாண்டா எல்லாம் பார்த்துக்கணும், எனக்கு உடம்பு சரியில்லடா, எல்லாம் நீ தாண்டா பார்த்துக்கணும்னு சொன்னார். அதுவும் பார்த்தீங்கன்னா இதுவரையும் எனக்கு அது அந்த ரெண்டு வார்த்தையை என்னால் மறக்கவே முடியல. எப்பவுமே எனக்கு அது ஞாபகம் வந்துனே இருக்கும் அடிக்கடி. எதனா தனியாக இருக்கும்போது எனக்கு உடனே அது டிப்ரெஷன் ஆகிடும், ஞாபகம் வந்துடும். ஒரு ஒரு விஷயம் நான் வீட்டில் பார்க்கும்போது அவர் ஞாபகம் தான் ஞாபகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வரும் எப்பவுமே. வீட்டில் அப்பா அம்மா சப்போஸ் தெரியாமல் திட்டினா கூட நீங்கள் திருப்பி எதுவும் சண்டை எதுவும் போடாதீங்க. அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. நீங்கள் எதுவும் பேசி சண்டையை பெருசாகாதீங்க. எதனா சொன்னாங்கன்னா சரி சரின்னு கேட்டு அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து செஞ்சிடுங்க, செஞ்சு இது பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் எப்படி பார்த்து பார்த்துக்கிறீங்கன்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. Bye bye.